வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் வந்து அயலக தமிழர் நல பாதுகாப்பு அட்டையை வந்து பெறணும், அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், அதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். அதில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த அட்டையை எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் பற்றி வந்து ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியாதவங்க இல்லை அப்ளை பண்ணாதவங்க போய் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வீடியோவை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீத மக்கள் வந்து அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து ஒரு இருபது சதவீத மக்கள் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அவங்களும் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ அந்த பெனிஃபிட்லாம் வந்து நீங்களும் அடைய முடியும். ஸோ அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத வந்து அந்த வீடியோவில் முடிஞ்ச வர சொல்கிறேன்.
அயலக தமிழர் நலத்துறையில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, அந்த கார்டை எதுக்காக வாங்கணுங்கிறாங்க, அதில் எதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றின அதனுடைய பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அயலக தமிழர் நலத்துறையில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம வெளிநாட்டில் இரு இருக்கிறவங்களும் பதிவு பண்ணிக்கலாம். அது போக வெளிநாடு வர்றதுக்கு இமிக்ரேஷன் முடித்தவங்களும் வந்து இதில் வந்து பதிவு பண்ணிக்கலாம். வாங்க அவங்க சொல்லியிருக்காங்கன்ட்டு பார்த்துடலாம். தமிழர் நலத்துறையில் நம்ம உறுப்பினராக சேர்றதுக்கு பதினெட்டு வயசில் இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு உள்ளவங்க வந்து இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து இரநூறுவா பதிவு கட்டணமாக வந்து கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக வெளிநாட்டில், அதாவது நம்ம வெளிநாட்டுக்கு வர நினைக்கிறவங்க இந்தியாவில் இருந்து இமிக்ரேஷன் முடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுமே வந்து இந்த அட்டைக்கு வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இமிக்ரேஷன் முடிச்சிருந்தால் இந்த அட்டைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரநூறுவா பதிவு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்ம பண்ணிக்கலாம். இரநூறுவா பே பண்ணாமல் ஃப்ரீயாகவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பத்து நாள் இருக்குது. இந்த பத்து நாளைக்குள்ளே நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீயாகவே இரநூறுவா பே பண்ணாமல் ஃப்ரீயாகவே வந்து அட்டையை வந்து வாங்கிக்கலாம். இந்த ப பதின ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து இரநூறுவா வந்து நீங்கள் பதிவு கட்டணமாக கட்டி தான் ஆகணும். பெனிஃபிட் இருக்குன்ட்டு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபத்து காப்பீடு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் விபத்து காப்பீடு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு காப்பீடும், பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு காப்பீடும் இருக்குது. இந்த அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உள்ள காப்பீடு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணுறது மாதிரி இருக்கும். பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுவா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மூணு வருஷத்துக்கு ஒரு திருப்பு இந்த சந்தா வந்து நம்ம கட்டணும். அப்புறம் தொடர் சிகிச்சை, அதாவது பதிமூணு விதமான ஒரு நோய்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கேன்சரு, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி ஒரு பதிமூணு விதமான நோய்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நோய்களுக்கு வந்து நம்ம தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வருஷம் வருஷம் வந்து ஒவ்வொரு ப்ரீமியம் அமௌண்ட் வந்து கட்டணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே ஒவ்வொரு ப்ரீமியம் அஞ்சு ப்ரீமியமாக இருக்குது. ஸோ நமக்கு எது வேணுமோ, ஒரு லட்ச ரூபாய்க்கு வேணும்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணிக்கலாம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேணும்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு லட்ச ரூபாய்னா எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியம் எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுக்கும் பட்சத்தில் எழுநூறுவா ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும். மூணு லட்ச ரூபாய்க்கு எடுக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும். நாலு லட்ச ரூபாய்க்கு எடுக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காப்பீட்டுத் தொகை, அதாவது இந்த நோய்க்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பட்சத்தில் இதில் ஏதோ ஒரு சந்தாவை கட்டி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கலாம் ஆண்டு முழுவதுமே. அடுத்து கல்வி உதவித்தொகைன்னு பார்த்திங்கன்னா, கல்வி உதவித்தொகை வந்து எப்படி பெற முடியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அயல்நாட்டில் பணிபுரியும் போது அவர்கள் வந்து வெளிநாட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மகளுக்கோ மகளுக்கோ இதற்கான உதவித்தொகையை வந்து அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உதவித்தொகை விவரம் கொடுத்துருக்காங்க. பத்தாவது படிக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் உதவித்தொகையும், பத்தா பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நாலாயிரம் உதவித்தொகையும், டிப்ளமோ படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நாலாயிரம் உதவித்தொகை. அடுத்து பொறியியல் பட்டப்படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, ஆசிரியர் பயிற்சி பட்டப்படிப்பு, உடற்பயிற்சி மற்றும் பட்டப்படிப்பு, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பொறியியல் பட்டப்படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, சட்ட படிப்படிப்பு, விவசாய படிப்பு, இப்படி இந்த படிப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மேற்படிப்பு, அதாவது பொறியியல் பட்ட மேற்படிப்பு, மருத்துவ பட்டய மேற்படிப்பு, இந்த மாதிரி படிப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. அதுபோல் திருமண உதவித்தொகையும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வெளிநாட்டில் வேலை பார்க்கும்போது இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மகளோ மகனுக்கோ கல்யாண வயசு, அந்த திருமண வயது பூர்த்தி அடையும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இருபதாயிரரூவா வந்து திருமண உதவித்தொகையாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து தகுதின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு யார் திருமணம் ஆக போதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியின மக்களாக இருந்தால் குறைஞ்சபட்சம் அஞ்சாவதாச்சும் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மற்ற ஜாதிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பிற வகுப்பினருக்கு வந்து பத்தாவது வரை கம்பல்சரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகுதியும் கொடுத்துருக்காங்க. அதுபோக உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு எதுவும் தேவை, வேறு ஏதாச்சும் விவரம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு கட்டணம் இல்லாத தொலைபேசி எண்ணையும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் இருந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லினா பதினெட்டு ஜீரோ ஜீரோ முப்பது தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு இந்த நம்பருக்கு வந்து க ஃப்ரீ டோல் ஃப்ரீ நம்பர் தான். இந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணி டீட்டெயில் என்னமோ தெரிஞ்சுக்கலாம். நமக்கு என்ன சந்தேகம் இருக்கோ கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வெளிநாட்டில் இருந்து தொடர்பு கொள்கிறீங்க அப்படின்னா எண்பது அறுபத்தொம்போது ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ ஒன்று இந்த நம்பருக்கு வெளிநாட்டில் இருக்கவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது எப்படின்னா நார்மல் கால் தான் பண்ணி கேட்கணும். வாட்ஸ்அப் காலோ வேறு எந்த இன்டர்நெட் காலும் ஒர்க் ஆகாது. நம்ம நார்மல் காலில் கால் பண்ணி கேட்கணும். அதுபோக மிஸ்டு கால் நம்பரும் கொடுத்துருக்காங்க. எண்பது அறுபத்தொம்போது ஜீரோ ஜீரோ தொண்ணூத்தொம்பது ஜீரோ ஜீரோ இந்த நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அவங்களே வந்து உங்களுக்கு கால் பண்ணி எதுக்காக நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்க, உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அயலக தமிழர் நல அட்டையை இன்னும் யார் யாரெல்லாம் வந்து பெறலையோ அவங்கெல்லாம் வந்து எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. அட்டையை வாங்கினவங்க எந்த உங்களுக்கு எந்தெந்த சந்தாவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸை வந்து நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து ஒன்று நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதை எப்படி இந்த அமௌண்ட்டு பே பண்ணுறது என்னங்கிறத பற்றி அடுத்து ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். பயனுள்ள இந்த வீடியோவுக்கு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்டு யாரும் வெளிநாட்டில் இருக்காங்க, ஸோ எதுவும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.